சொல்லுங்கள்.
அடல்ட் காமெடி படம் இதுல வல்காரிட்டி இருக்கா இல்லாத படம்?
ஆமாம் சார். ஆ அடல் காமெடி படம் சார். சார் வல்காரிட்டி இல்லை இதில்.
இல்ல வல்காரிட்டி
ஆ செக்ஸ் காமெடி இது கிடையாது, இது அடல் காமெடி. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க என்ன பேசிப்பாங்களோ அதுக்கான படமாக தான் அது இருக்கும்.
இல்ல இல்ல எதுக்கு நான் அந்த கேள்வி கேட்டேன் வல்காரிட்டி இருக்கான்னு?
சொல்லுங்கள் சார்.
ஏன்னா ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டிருக்கீங்க, அப்படிப்பட்ட படத்துல வந்து அதுவும் ஒரு அப்ஜெக்ஷன் வருமே, அதுக்கு.
அதுதான் ஒரு மிகப்பெரிய வல்காரிட்டி இப்போ இந்தியாவில், அதனால அது கண்டிப்பாக இருக்கும்.
ஏன்னா ஸ்வஸ்திக் வந்து அது ஒரு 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 மதத்தினுடைய அடையாளமாக இருக்குது.
ஆ ஆ ஸ்வஸ்திக் இல்லை, நாஜ் அது வந்து நாஜி சிம்பிள் சார், அது ஸ்வஸ்திக் இல்லை.
இதான் நா நாஜி சிம்பிள் ஹிட்லரே வந்து அதை வந்து இந்துன்னு சொல்லி தான் வந்திருக்கான் அவன்.
ஆமாம் சார். இல்லை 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 சார், ஆரியனிசம்னு ஒன்று இருக்குது, அதை வந்து மாற்றி போட்டிருப்பாங்க சிம்பிளை வந்து.
இல்லை, அதான் ஆரி ஆரியன் நேஷனுங்கிறது என்ன, இந்து இது எல்லாம் அதைத்தானே இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமாம். ஆ இல்லை, அதை வந்து நாங்கள் இங்கே ஃபுல்லாக செட்டையர் பண்ணியிருக்கோம்.
ஆ
நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதை வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணல சார்.
ம்
ஆமாம், அவங்களுக்கும் சேர்த்து பல படம் பார்த்துக்கன்னு சொல்கிறோம். ஆ ஆ சொல்லுங்கள் சார்.
தினேஷ் தினேஷ் பேசுறப்போ பல்லு படாம பாத்துக்க டைட்டில் மாதிரியே படமும் இருக்காது, உள்ளார வேற கண்டென்ட் படம்.
ம் ஆமாம் சார். ஆமாம் சார். ஆ ஆமாம் சார்.
ஆனா ட்ரெய்லர்ல பார்த்தா இதை விட ஜாஸ்தியான ஆண்டனா எல்லாம் இருக்குது.
இல்லை, அதுதான் இந்த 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 ஆண்டனா பேசுகிறது, மேலே இறங்குறது, கீழே இறங்குறது, அதாவது ஒரு அடல் காமெடியில் வந்து நார்மலான ஒரு ஃப்ளேவர் தான். அது இல்லாமல் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஏமாற்ற விரும்பவே இல்லை. அது ஸோ ஒரு அவர் வந்து ஒரு மொட்டனனும் இவர் தினேஷ் அண்ணனும் பேசும்போது அந்த மாதிரி டைலாக்ல தான் பேசுவாங்க. நைட்டு சரக்கு அடிச்சுட்டு நாமளே என்ன பேசுவாங்களோ அதுக்கான டைலாக் தான் அது. அங்கே உட்காந்து வேறு எதுவும் எதுவும் டிஸ்கஸ் பண்ண போகிறது இல்லை. ஸோ அதுதான் நான் எழுதியிருக்கேன். ஆ ஆ
அப்படி இல்லை சார். ஃபஸ்ட்டு இந்த படம் என்கிட்ட வரும்போது டைட்டில் கேட்டு நான் இல்லை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லிட்டேன். அப்புறம் கதையை கேட்டேன். கதை கேட்டதுக்கப்புறம் வந்து டைட்டில் மட்டும் மாற்றிக்கலாம், படம் வந்து ரொம்ப முக்கியமான படம், கண்டிப்பாக ரொம்ப கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும் இது, ஆனால் டைட்டில் மட்டும் மாற்றிக்கலாம், இது தேவையில்லாமல் இருக்கும் அப்படின்னா, இல்லை டைட்டில் வச்சு தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயம் இருந்துச்சு. இல்லை நம்ம பண்ணலன்னு சொல்லிட்டு அது நடக்கலை. அப்புறம் ஒரு ஏழு எட்டு மாதம் ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு தெரியல, வேறு ஒரு ஒருத்தர்கிட்ட போயிட்டு வேறு ஸ்டேட்டுக்கு போய் வேறு ஒருத்தர் நடிச்சுட்டு அது திருப்பி என்கிட்டயே வந்துச்சு. எனக்கு மிஸ் பண்ணிட்டோன்ற வருத்தமும் இருந்துச்சு. ஆனால் அந்த டைட்டில் திரும்பவும் வந்தே பிரச்சனை, டைட்டில் இருந்தால் தான் இந்த படம் நகரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, நல்லதை மிஸ் பண்ண வேணாம், நான் எடுத்துக்கிட்டது நல்லது, நல்லது அதிகமாக இருக்குது அதில், நம்ம அதுலேயே போகலாம். டைட்டில் வந்து ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அதுதான் சார், வேற ஒன்றும்.
இல்லை, டைட்டிலை பற்றி கவலைப்படலை.
கதையை தான் சொல்கிறேன் நான், டைட்டில் சொல்ல, டைட்டில் அதுதான் எனக்கு, அதான் கதை.
இல்லை இல்லை சொல்கிறேன்.
சொல்லுங்க
அதாவது படங்களுடைய வசனங்கள் இது வரைக்கும் அந்த இதில்
ஒ- ஒரு நிமிஷம் பள்ளி பள்ளி ஒரு நிமிஷம் தேவிமணி கேட்கிறார், ஒரு நிமிஷம்.
சார்.
அதாவது படத்தினுடைய வசனங்கள், காட்சி அமைப்புகள், சித்தரிப்புகள் இதெல்லாம் பார்க்கும்போது பெண் அதாவது பொண்டாட்டியோட உட்காந்து பார்க்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட படத்தில் நடிக்கிறதுக்கு காரணம் என்ன? அதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிறதுனாலயா?
இல்லை சார், படம் நிறைய இருக்குது சார்.
ரீசன் அது இல்லை சார். எனக்கு அமைஞ்ச படங்கள் நான் எப்பவுமே நான் சூஸ் பண்ணல. எனக்கு அமைஞ்ச படங்கள் எல்லா படங்களுமே எனக்கு அமைஞ்ச படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சது தான். அந்த ஃபர்ஸ்ட் அட்டகத்தி குக்குல இருந்து எல்லாமே அடுத்தடுத்து அப்படின்னு சொல்லிட்டு பி த்ரீ பழுப்படம் பார்த்துக்க அப்படி தான் வந்துச்சு. அது உள்ளே இருந்த கண்டென்ட் வந்து ரொம்ப தேவையாக இருக்குது. இப்போது எத எதனாவது ஒரு ஃபார்மில் எப்படின்னா சொல்லணும், அது ஜாலியாக சிரிச்சுக்கிட்டாவது சொல்லணும், அழுதுகிட்டாவது சொல்லணும், கலாட்டா பண்ணி சொல்லணும், எப்படியாவது வந்து எதனா கன்வே பண்ணி ஆகணும். எல்லாருக்கும் ஒரு ஒரு ரோல் இருக்குல்ல. இப்போ நீங்கள் எழுதணும், உண்மையை கொஞ்சமாவது எழுதணுன்றது உங்களுக்கு இருக்கும் பேசிக் சென்ஸாக. அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டாக வந்து ஓகே இது போய் சேரட்டும், என்னால் போயிட்டு ரோட்டில் நிற்க முடியாது, என்னால் போயிட்டு கலாட்டா பண்ண முடியாது, எனக்கு அந்த அதில் எனக்கு ஐடியா இல்லை, என்னால் நடிக்க முடியுது, ஓகே எனக்கு கொடுத்த கிஃப்ட் அது, எனக்கு நேச்சுரலாக ஒன்று வருது, ஓகே நான் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், அதில் கெட்ட பேர் கண்டிப்பாக வராது. அது ஃபேமிலியாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸை விட டிவியில் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து நியூஸ் தான் வந்து பயங்கரமாக நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. அதில் எல்லாத்தையுமே ஃபேமிலியாக உட்காந்து பார்க்குறோம், அதுவே பயங்கர ஹாரராக இருக்குது பார்க்கும்போது.
இல்லை தினேஷ் சார், ஒரு நிமிஷம்.
எதுக்கு
நியூஸில் யாருமே இந்த மாதிரி ஆபாசமாவோ இதுவோ இந்த பாருங்க, எங்களுக்கெல்லாம் சென்சார் இருக்குது.
ஆப
நாங்கள் ஒன்றே சொல்கிறேங்க, நீங்கள் டெய்லி பேப்பர் படிப்பீங்களா, டிவி பார்ப்பீங்களா தெரியல. பெண்கள் மீது அவ்வளோ வன்முறை இருக்குது. சின்ன குழந்தைகளோட விட்டு வைக்கிறது இல்லை. செய்தித்தாள் படிக்கிறதுனாலையோ நியூஸ்னாலேயோ இந்த பாதிப்பு வராது.
இந்த டைட்டில்னாவது ஆகாதுல்ல.
இந்த ஒரே நிமிஷம், இந்த படம் பார்த்துட்டு அதே மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தது, ஏதோ ஒரு இது வந்ததுன்னா, ஒரு பாதுகாப்பாக இல்லைன்னா கூட நெகட்டிவாக வருதுன்னா உங்கள் படக்குழுவை நீங்களும் பொறுப்பேற்றுக்கிட்டீங்களா?
நீ இதில் கேட்கலையா?
சார் இல்லை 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 ஓகே ஓகே சார், இது நார்மலாகவே ஒரு குற்றச்சாட்டு, அடல் காமெடி வந்து எங்களால் வந்து குற்றம் நடக்குது அப்படின்னு.
சார்.
அடல் காமெடி பார்க்குற பசங்க நிம்மதியாக பார்த்துட்டு வீட்டில் போய் தூங்கிடுவான் சிரிச்சிட்டு. எனக்கு தெரிஞ்ச அடல் காமெடி பசங்களுக்கு, அதாவது அடல் காமெடி பார்த்து நான் போய் வெளியே போய் நான் தப்பு பண்ணேன்னு சொல்லி நீங்கள் ஒன்று கூட நீங்கள் சொல்லிட முடியாது. அவனுக்கு வந்து இதை வந்து இது அதுக்கான ஜோக்கை அவங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ண தெரியாது. பசங்க தான் அவங்க பசங்க பண்ண எயிட்டீன் ப்ளஸ் தாண்டி. அப்புறம் இந்த ஃபேமிலி போகலாமா நீங்கள் கேட்க வேண்டியது, நான் தெளிவாக பல்லு படாமல் பார்த்துக்க எயிட்டீன் ப்ளஸ் சொல்லிட்டோம். அப்போ ஃபேமிலி கொண்டு போனால் நார்மலாக அதில் ஒரு வந்துருது. எயிட்டீன் ப்ளஸ் மேலே ஒரு வீட்டில் நீங்கள் ஃபேமிலியை கொண்டு போவான்னு சொல்லி அதுவே ஒரு நான் ஆம்பளை நான் வந்து அவங்களாம் கூட்டு போகணுமான்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அது அவங்கவங்களோட இஷ்டம் தான் போகிறது. பதினெட்டு ப்ளஸ் படம்னு ஒருத்தவங்க சொல்லி ஆரம்பத்தில் நாங்கள் வார்னிங் கொடுத்துட்டோம்னா ஃபேமிலி அதில் இல்லைன்னு தான் அர்த்தம். ஃபேமிலி வராங்கன்னா அவங்களோட சுதந்திரம், அதுதான் நான் சொல்ல வரோம். நாங்கள் ஏன் கூட்டு போகணும் அதை கேட்க வேண்டிய எல்லா முறையும் அந்த கேள்வி வரும், தேவையே இல்லை. அது எயிட்டீன் ப்ளஸ்க்கு மேலே இருக்கிற பசங்களோ பொண்ணுங்களோ மேலே ஃபீமேலோ யாருக்கு இஷ்டம் இருக்கோ அவங்க அந்த படம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஃபேமிலி போக வேண்டிய தேவை இல்லவே இல்லை. அதுக்கு தான் டைட்டிலே தெளிவாக இருக்குது. ஆமாம் சார்.